நம்மோடு பாஜகவுடைய முன்னாள் ராணுவ பிரிவினுடைய மாநில தலைவர் கேப்டன் NK Raman இணைந்திருக்கிறார். சார், காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு, இப்போ ஆபரேஷன் சிந்தூர்ல முதல் நாள்ல இந்திய ராணுவம் ஒரு முழுமையான தோல்வி அடைஞ்சிட்டு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நீங்க வருத்தமும் மன்னிப்பும் தெரிவிக்கணும். நான் அப்படி தெரிவிக்க மாட்டேன், கேள்வி எழுப்புறது என்னுடைய கடமை, முழுமையான விவரங்களை மக்களுக்கு அறிய சொல்ல வேண்டும் அப்படின்னு தான் சொல்றாரு.
சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் யாரு?
பிருத்திவிராஜ் சௌகான்
பிருத்திவிராஜ் சௌஹான் அவர்கள் ஒரு மூத்த அரசியல்வாதி. அவர் மகாராஷ்டிராவின் முதலமைச்சராக பணியாற்றி இருக்கின்றார்கள். காங்கிரஸை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர் இவ்வாறெல்லாம் பேசக்கூடாது. ஒரு போரிலே வெற்றி தோல்வி என்பது கடைசியில் தான் தீர்மானிக்கப்படும். இதை பொறுத்த மட்டிலே இது ஒரு ஆபரேஷன் தான், இது வந்து ஒரு போரே அல்ல. அதனால முதல் நாள் வெற்றி மறுநாள் தோல்வி அப்படி என்றெல்லாம் ஒன்றும் கிடையாது. This is a anti terrorism operation. OperationSindoor இந்த நாள் மட்டும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் பகல்காமிலே 26 உயிர்களை கொன்றதன் காரணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் OperationSindoor என்ற அருமையான ஒரு பெயரை இட்டு, ஏனென்றால் அந்த பகல்காமிலே கொல்லப்பட்ட அனைவரும் பெண்களாவார்கள், அதனால சிந்தூர் வைத்துக் கொண்டு சிந்தூர் என்று பெயர் வைத்து அந்த ஆபரேஷன்ல 11 பிரிசிஷன் தாக்குதல்கள் செய்து 11 இடமும் அவங்க ட்ரைனிங், டெரரிஸ்டுக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடிய பகுதிகளை தாக்கி அதை தரமட்ட ஆக்கி இருக்கின்றார்கள். ஒரு காலும் இந்தியா தோல்வி அடையவில்லை என்பதனை நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். அது மட்டுமல்ல, அவங்களோட ஏர்போர்ட்ல 2 ஏர்போர்ட், அதாவது அவங்க நியூக்ளியர் ஆர்சனல் வைத்திருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதியையும் அதன் அருகே இருக்கக்கூடிய போர் விமான தளத்தையும் தாக்கி இருக்கிறோம் நாம்.
முரிட்கே.
இதன் மூலமாக அதுவும் பிரம்மோஸ் என்ற அருமையான ஒரு மிசைல் மாஸ்கோல ஓடக்கூடிய நதி மற்றும் பிரம்மபுத்திரா நதி இரண்டும் கலந்த பெயர் கொண்ட பிரம்மோஸ் என்ற ஒரு பெயரை கொண்ட ஒரு மிசைல். அந்த மிசைல வந்து சேட்டலைட்ல இருக்கக்கூடிய இது மூலமா நம்ம வந்து டைரக்ஷன் ஆல்டர் பண்ணலாம், ஆல்டிடியூட் ஆல்டர் பண்ணலாம், பிரிசிஷன் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி, ஒரு திறன் இந்தியாவுக்கு இருக்கின்றது என்பதனை உலகிற்கு பறைசாற்றியதன் மூலமாக நமது இராணுவ தளவாடங்களுடைய வெளிநாட்டு ஏற்றுமதி வெகுவாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. நாம் இந்தியாவை பொறுத்த மட்டிலே பாகிஸ்தான் எந்த விதத்திலும் நமக்கு விமானப்படையிலோ அல்லது தரைப்படையிலோ அல்லது கப்பற்படையிலோ சமமான ஒரு நாடாக இல்லை என்பதனை நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு ஆபரேஷன்ல தோல்வி வெற்றி என்பதே கிடையாது என்பதனை நான் பிருத்திவிராஜ் சௌஹான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு முன்னாள் ராணுவ அதிகாரி கேப்டன் பாலசுப்ரமணியன் இணைந்திருக்கிறார். சார், ஒரு முதலமைச்சராக இருந்தவர், காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர், ஆனால் அரசு எடுக்கிற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் முழு ஒத்துழைப்பு என்று அனைத்து கட்சி கூட்டத்தில் சொல்லிட்டு இன்றைக்கு இந்திய ராணுவத்தை அவமதிக்கின்ற வகையில் பிருத்திவிராஜ் சௌகான் பேசுகிறான்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன், கேள்வி கேட்பது என்னுடைய உரிமை, நான் கேட்பேன், விளக்கம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு.
இது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா காங்கிரஸ் பார்ட்டியோட தொடர்ந்து எலெக்ஷன் தோல்வியால அவங்க வந்துங்க இப்படி வளர ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று விஜய் திவச கொண்டாடிட்டு இருக்கிற டைம்ல அவங்களுடைய நம்ம ராணுவத்தை, ராணுவ வீரர்களின் மனோபலத்தை குறைக்கும் வகையில் இப்படி பேசுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அவங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் நம்முடைய ராணுவத்தை விமர்சித்தா இருப்பார். நம்ம surgical strike, Balakot, Uri surgical strike அப்படிதான் விமர்சித்தார். நம்முடைய ராணுவ தளபதியை பாத்தீங்கன்னா சடக்கா குண்டா அப்படின்னார். என்ன ராணுவம் எதுக்கு தேவையா? 12 லட்சம் வீரர்கள் நமக்கு தேவையா? தேவையே இல்லை அப்படின்னு விமர்சித்த அவரு. இது வந்துங்க இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கிடையாது, இஸ்லாமாபாத் நேஷனல் காங்கிரஸ் கிடையாது. பாகிஸ்தான் அவங்களுடைய மக்களை முட்டாளாக்குவதற்காக இந்த மாதிரி நம்முடைய விமானத்தை வீழ்ச்சியாக பொய் கூறுகிறார்கள். ஆனால் நம்மளுடைய அரசியல்வாதிகள் இவ்வாறு கூறுவது வெட்கப்பட வேண்டும். இவர்கள் ஆபரேஷன் மகாதேவை பற்றி இவர்கள் கம்யூனலா பேசினாங்க. இவங்க இது நம்ம இந்திய நாடு, இந்திய நாட்டில் நம்ம இவங்க மகாதேவ் தான் இப்போ நம்ம அக்பர் பாபா ஆபரேஷன் பேர் இப்போ நம்ம இவங்க இவருடைய காங்கிரஸ் கட்சி எப்பொழுதுமே நம்முடைய ராணுவத்தை நம்முடைய நாட்டுக்கு இழிவாக வார்த்தைகளை தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. காங்கிரசின் தொடர் தோல்வியே இதுக்கெல்லாம் காரணம் என்று நான் கூற விரும்புகிறேன்.
சார், இப்போ பாலசுப்ரமணியன், இப்போ இந்திய இராணுவத்தை அவமதிக்க கூடாது, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த ஆபரேஷன் சிந்தூரில் முழுமையான விவரங்களை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் தானே. இப்போ அந்த பயங்கரவாதிகள் 5 பேர் எப்படி உள்ளே வந்தாங்க, ஐபி அதிகாரியுடைய குடும்பத்தினர் அதில் கொல்லப்பட்டுன்னு சொல்கிறப்ப அதில் வந்து உளவுத்துறையினுடைய தோல்வி இருக்கா என்பதெல்லாம் குறித்து விரிவாக பேச வேண்டியதானே. ஏன் அதெல்லாம் ஒரு உண்மையை தான் ஒரு பாதியும் சொல்லியிருக்காங்க, முழு பாதியும் சொல்லலை அப்படின்னு தானே அவங்க சொல்கிறாங்க.
யாரு எங்க காங்கிரஸ்காரர்கள் இவ்வாறு தவறாக ராணுவத்தை எப்பொழுதுமே விமர்சிப்பார்கள். அவர்கள் பாருங்களா, நேற்று வந்து நமக்கு ஆபரேஷன் விஜய் திவச கொண்டாடிட்டு இருக்கோம், நம்ம விஜய் வெற்றியை கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த டைம்ல இப்படி பேசுறாங்க. இது வெட்கப்பட வேண்டியது. OperationSindoor நேற்று பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால போயிட்டு அங்க மக்கள், இந்த மக்கள், இஸ்ரேல் மக்களுடைய கொண்டாட்டத்தில் ஒருவன் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளான். எங்கு அடிபடுபவர்கள் எங்கு நீ பார்க்கலாம், நீங்க அடிபடுபவர்கள் வேற மத சுடப்பட்டவர்கள் வேற மதத்தா இருப்பாங்க. ஆனா சுடுறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே மதத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. அவர்களை அந்த நாட்டை காங்கிரஸ் வந்து எப்போதுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நான் சொல்றேன், இது இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கிடையாது, இஸ்லாமாபாத் நேஷனல் காங்கிரஸ். ஆகையால் அவர்கள் நம்முடைய ராணுவத்தை, நம்முடைய சீக்ரெட் ஏஜென்சி விமர்சிப்பது ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டாம் இதுக்கெல்லாம்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.